நான் இப்ப Trincomalee Nilaveli போற வீதியில சாப்பாடு கடை பக்கத்துல இருக்கு. இந்த கடையில வந்து போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, பணமின் பத்தி என்று வரும் ஏழைகளுக்கு என்னிடம் உணவு உண்டுன்னு சொல்லி போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. இப்ப நான் அந்த அம்மாட்ட போயிட்டு சாப்பாடு கேட்க போறேன். அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு தெரியல. இது செட் பண்ணியோ உண்டு, செட் பண்ணி செஞ்ச வேலை ஒன்று இல்ல. நான் லைவா போயிட்டு நான் கேட்க போறேன். பாப்பா அந்த அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு.
මෙහල. අයි මල්ලි මෙහල මෙහල. තවල්ල තවල්ල.
காசு இல்லாத சாப்பாடு ஃப்ரீயா தருவீங்களா? அப்படியா? உண்மையா? அவ எங்ககிட்டயும் காசு இல்லை, நாங்க சாப்பிடலாமா?
சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம்.
என்ன தருவீங்க? என்ன தருவீங்க சாப்பாடு?
உங்களுக்கு என்ன தேவையோ சாப்பிடலாம்.
அதே போதும். நான் அப்ப எடுக்கலாமா?
ආපතේ කියන්න.
எடுக்கலாமா?
ආ எடுங்கம்மா.
நான் ஒரு இது ஒன்று எடுக்க போறேன். அம்மா எனக்கு ஃப்ரீயா தந்தவங்க இவங்கதான் நம்ம.
சாப்பிடுங்க போ.
பாத்தீங்கன்னா இந்த மனசு யாருக்கும் வராது. நாங்க மதியம் சாப்பாடும் போட்டு இருக்கிறோம். மதிய சாப்பாடுக்கு மேசையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பாவம், நாங்க அந்த அம்மாட்ட போயிட்டு கேட்ட உடனே சிரிச்சுட்டே சொன்னாங்க, அதுக்கு என்ன, வாங்க வந்து தாராளமா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாட்டுல எப்படியும் ஆட்கள் இருக்காங்கன்றது நேரம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சாப்பிட்டு போட்டு அந்த அம்மாவோட போயிட்டு காய்ச்சிட்டு காசும் கொடுத்துட்டு போவோம். கடையின் பேர் வந்து அரசி என்று வச்சிருக்காங்க. பாருங்க.
නිමාෂා ඔයා මේ දෙන්නේ මේගොල්ලෝ.
உங்களோட கடையின் பேர் என்னம்மா?
அரசி.
அரசி. அம்மாட ஆஹ் அம்மாட கடையின் பேர் Arasy Restaurant சொல்லி சொல்றாங்க.
எந்த மகள் தானே அந்த போர்டை போ.
அம்மாட பேர் மட்டும் அரசி இல்ல, அம்மாட குணமும் அரசி.
ஆமா.
சரியாம்மா?
ஆ, இது என்ன இது என்ன மரம்?
இது என்ன மரமா? நாவல் மரமா?
ஔவையாருக்கு பிறகு நான் தான் இருக்கிறேன் நினைக்கிறேன். நான் நாவல் மரத்துக்கு கீழே ஔவையார் இல்ல ஒரு சமயத்துல அதுக்கு பிறகு நான் தான் இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ எவ்வளவு கிழமை வாங்க?
ஆஹ் நான் பதிமூணு வருஷமா.
கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு
பாருங்க, எப்படி மனசுக்கு சந்தோஷமா இருக்குது?
சந்தோஷமா இருக்கிறேன்ப்பா. அதான இப்படியான ஒரு இடம் நான் கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கிறேன்.
கிடைச்சது சந்தோஷமா இருக்கீங்க.
ஆண்டவனுக்கு அடியில இருக்கிறேன்னு எனக்கு ஒரு மன நிம்மதி.
ஓ.
ஆஹ் இருக்கிறாங்க, நாலு பேர் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி நாலு பேரும் பண்றவங்க இருக்காங்க. ஒ- ஒரு நேரம் காலையில ஒரு நாள், மதியம் ஒரு நாள், அப்படி ஆஹ் கண்டிப்பா ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் இருக்காங்க. அந்த பணம் கீழ ஒவ்வொரு நாளும் இருக்காங்க.
வீடு உங்களோட இடம் இதுதானா?
இதான் வீடு பின்னால.
ஆ, வீடு பின்னாடி.
ஓ, ரெண்டு மகள் தானே அதை போட்டுருக்காங்க.
ஆ, போட்டிருக்காங்க. சரியம்மா, சரி, நன்றியா, சந்திப்போம்மா.
ரொம்ப நன்றிப்பா.